குறை ஒன்றும் இல்லை மறை மூர்த்தி கண்ணா குறை ஒன்றும் இல்லை கண்ணா குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா குறை ஒன்றும் இல்லை மறை மூர்த்தி கண்ணா குறை ஒன்றும் இல்லை கண்ணா குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா கண்ணுக்கு தெரியாமல் நின்றாலும் எனக்கு குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா வேண்டியதை தந்திட வேங்கடேசன் என்றிருக்க வேண்டியது வேறில்லை மறைமூர்த்தி கண்ணா மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா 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 குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா đâyần dung nhìnê căn Cũ đây quân dung nhìn lấyô Vi ta cô đây quân dung lấy mà đây muốn tí căn cô đây buồn dung lấy cô திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா உன்னை மறையோதும் ஞானியர் மட்டுமே காண்பார் என்றாலும் குறை ஒன்றும் எனக்கில்லை கண்ணா குன்றின் மேல் கல்லாகி நிற்கின்ற வரதா குன்றின் மேல் கல்லாகி நிற்கின்ற வரதா குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா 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 குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா குறை ஒன்றும் இல்லை கண்ணா குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா கவி கிறங்கி கல்லிலே இறங்கி நிலையாக கோவிலில் நிற்கின்றாய் கேசவா கலினாள் கிறங்கி கல்லிலே இறங்கி நிலையாக கோவிலில் நிற நிற்கின்றாய் கேசவா நாளுக்கு கிறங்கி கல்லிலே இறங்கி நிலையாக கோவிலில் கேசவா குறையொன்றும் இல்லை மறைமூத்தி கண்ணா யாதும் மறக்காத மலையப்பா யாதும் மறக்காத மலைய un mar billet, un taranir கருணை கடல் அன்னை என்றும் இருந்திட ஏது குறை எனக்கு என்றும் இருந்திட ஏது குறை எனக்கு ஒன்றும் குறை இல்லை மறை மூத்தி கண்ணா ஒன்றும் குறை இல்லை மறை மூத்தி கண்ணா மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா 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 கோவி